ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருக்கீங்க அப்படின்னு நம்புறேங்க. ஸோ இன்னைக்கான வீடியோ பார்த்துட்டீங்க அப்படின்னா நமக்கு கமெண்ட் செக்ஷனில் வரக்கூடிய கேள்வியும் அதே மாதிரி எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இல்லைனா ஃபோன் பண்ணி நிறைய பேர் கேட்குற கேள்வி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த கொடி வகை காய்கறிகள்லாம் வந்து வளர்த்திட்டு இருக்காங்க. கொடி வந்து ரொம்ப சூப்பராகவே வந்து படர்ந்து வருது, நிறைய பூக்களும் பூக்குதுங்க. பெருசாக வந்து பிஞ்சு போட மாட்டேங்குது. அதே மாரி அந்த பிஞ்சு வந்து வளருது அப்படின்னா சின்ன காயாக இருக்கும்போதே சீக்கிரமாகவே முத்தி போயிடுது. என்ன பிரச்சனை? ஒரு ரெண்டு காய் காய்க்குது அப்படின்னாலுமே அந்த கொடி வந்துட்டு அப்படியே பட்டு போயிடுது. எதனால இந்த மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறீங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கான பதில் தாங்க இந்த வீடியோவில் இருக்க போது. நீங்க புதுசா கொடி வகை காய்கறிகள்லாம் போடுறீங்க அப்படின்னா இதுல சொல்லக்கூடிய ஒரு அஞ்சாறு டிப்ஸுங்க. மெயினா கொடி வகை காய்கறிகளை பொறுத்தளவுல இந்த அஞ்சாறு டிப்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே சூப்பராக காய்கள் வந்து அறுவடை நம்ம எடுத்துடலாம். நம்மக்கிட்ட பார்த்துட்டீங்க அப்படின்னா மாடித்தோட்டத்துக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே இருக்குங்க. Seeds, grow bags, drain cell mat, bio fertilisers எல்லாமே இருக்கு. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க. கொரியர் அண்ட் பார்சல் சர்வீஸ் மூலியமா அனுப்பி வச்சுட்டு இருக்கோம். கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா டெலிவரி அவைலபிளா இருக்குங்க. டெலிவரி காஸ்ட் வந்து எக்ஸ்ட்ரா வரும். பொதுவாகவே பட்டம் பார்த்து பயிர் பண்ணும்போது நாம எதிர்பார்க்கக்கூடிய அறுவடை அப்படிங்கிறத எடுக்க முடியுங்க. கொடி வகை காய்கறிகள் அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம்னா பாவக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், அவரை, அதுக்கப்புறமா பூசணிக்காய், அரசாணிக்காய், சொரக்காய், இது எல்லாமே வந்துட்டு இந்த டைம்ல நம்ம போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்ல விளைச்சல் தருங்க. ஸோ இந்த கிளைமேட் வந்துட்டு நமக்கு வெயில், மழை, பனி எல்லாமே கலந்து இருக்கிறதுனால அந்த செடிகள் வளர்றதுக்கு ரொம்ப ஏதுவான கிளைமேட்டு. இந்த அவரைக்காய், அரசாணிக்காய், பூசணிக்காய் எல்லாம் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ ஆடிப்பட்டத்தில் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மார்கழியில தான் நம்ம வந்துட்டு அறுவடை பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன் அப்படின்னா அதுக்கான அந்த டைம் இருக்கு இல்லையா? ஸோ அதுக்கு ஆறு மாதம் தேவைப்படுது அப்படின்னா அந்த ஆறு மாதம் அது தேவைப்படும். செடி நல்லா வந்துட்டு படர்ந்து உங்களுக்கு வந்து நிறைய காய்கள் வரும், வைக்க ஆரம்பிக்குங்க. பர்டிகுலராக நீங்கள் வந்துட்டு புடலை, சுரையெல்லாம் போடுறீங்க அப்படின்னா இந்த டைமில் போட்டு விடலாங்க. பனிக்காலங்களில் ரொம்பவே நல்லா வளரும். இப்போ நீங்கள் போடுறீங்க அப்படின்னா பிப்ரவரி வரைக்குமே ரொட்டேஷன் பேசிஸில் விதைகள் போட்டு கொடி வளர்க்கலாம். பிப்ரவரி வரைக்குமே நல்லாவே ஈல்டு நமக்கு தருங்க. இந்த மாதிரியான கொடி வகை காய்கறிகள்லாம் வளர்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு வந்துட்டு அந்த பாட் சைஸ் வந்து ரொம்ப முக்கியம். கொஞ்சம் நிறைய ஸ்பேஸ் இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த வேர் வந்து கீழே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வளரும். கீழே எந்த அளவுக்கு வேர் ஸ்ப்ரெட் ஆகுதோ அதே அளவுக்கு மேலே கொடியுமே ரொம்ப நல்லா ஸ்ப்ரெட் ஆகி வளருங்க. கொடி வகை காய்கறிகளுக்கு மண் கலவை ரொம்பவே முக்கியங்க. மண் வந்துட்டு எந்த அளவுக்கு லூஸாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் அந்த செடியோட வேர் வளர்ச்சியுமே இருக்கும். இதுக்கு வந்துட்டு ரெண்டு பங்கு கோகோபீட் எடுத்துக்கோங்க. ஒரு பங்கு மண் மண், இன்னொன்று ஒரு பங்கு வந்துட்டு மண்புழு உரமோ தொழு உரமோ. ஸோ உங்களுக்கு வந்து மண் கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் மூணு பங்கு கோகோபீட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் மூணு பங்கு கோகோபீட் போடுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து கொஞ்சமாக பயோ ஃபர்டிலைசர் இல்லைன்னா வேப்பம் புண்ணாக்கு கொஞ்சமாக கலந்து இதில் வந்துட்டு நீங்கள் டேரெக்டாவோ இல்லைன்னா நாற்று விட்டோ இந்த விதைகளை வந்து விதைச்சிக்கலாம். இதுக்கு அடுத்து செடியெல்லாம் வந்து நடவு பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளில் கரெக்டாக மேலே வந்து கொடி பிடிச்சி வளர ஆரம்பிச்சிருங்க. ஸோ இந்த எப்போ பந்தல் போடணும் அப்படின்னா இந்த ஒரு நாலஞ்சு இலைகள் வந்ததுக்கப்புறமா இலைகளுக்கு கீழே ஒரு சின்ன ஸ்ப்ரிங் மாதிரி வரும் இல்லையா, அந்த அந்த ஸ்ப்ரிங்லாம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம வந்து பந்தல் போடணும் அப்படின்ற அவசியம் இருக்கு. உடனே நம்ம வந்து பந்தல் போட்டுறணுங்க. ஸோ பந்தல் போடுறீங்க அப்படின்னா நம்ம பெருசாக அந்த க்ரீப்பர் நெட்டு, நைலான் ரோப்லாம் வாங்குறதுக்கு பதிலாக அந்த தென்னை நார் கயிறு வருது இல்லையா, அந்த சார கயிறுன்னு சொல்லுவோம், அந்த சாரம் கட்டுறதுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்களே தேங்காய் நார் கயிறு, அந்த மாதிரியான கயிறுல போட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா வளருங்க. அந்த ஸ்ப்ரிங்கெல்லாம் அந்த தேங்காய் நார் கயிறை பிடிச்சி வளரும் போது அது வந்து இன்னுமே நல்லா எக்ஸ்ட்ரா இந்த செ இலைகள்லாம் பெருசாக வளர்கிறதுக்கு இந்த இந்த டிப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான கொடி வகை காய்கறிகளில் வரக்கூடிய பூச்சி தாக்குதல் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா மெயினாக இலைகளை தான் அஃபெக்ட் பண்ணும். ஸோ இலைகளில் வந்துட்டு உங்களுக்கு வந்து அந்த பனி மாதிரி இருக்கிறது, ஒரு ஒயிட் கலரில் இலைப்பேன் மாதிரி வர்றது, அதுக்கப்புறமா குட்டி குட்டி புழுக்கள் வந்து இலைகள் ஃபுல்லாமே சாப்பிட்டு விடுறது, இலைகளில் குட்டி குட்டியாக அந்த ஓட்டை மாதிரி நமக்கு தெரியும். ஸோ அதோட நரம்பு மட்டும்தான் தெரியும், இலையெல்லாமே காய காணாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரியான பூச்சி தாக்குதல் வருது அப்படின்னா கொஞ்சமாக சாம்பல் எடுத்து ஃபுல்லாக இலைகள் மேலே எல்லாம் தூவி விட்டீங்க அப்படின்னா இந்த பூச்சி தாக்குதலுமே கண்ட்ரோல் பண்ணாங்க. ஸோ இந்த கொடி வகை காய்கறிகள் போடுறீங்க அப்படின்னா நம்ம ரெகுலராக பார்த்துட்டே இருக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா எப்போ புழுக்கள் வரும், எப்போ பூச்சி தாக்குதல் வரும் அப்படின்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஸோ இதுக்கு பார்த்துட்டிங்கன்னா வீக்லி, அதாவது வாரத்துக்கு ஒரு தடவை இல்லைனா ரெண்டு வாரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சமாக சாம்பல் இல்லைனா வேப்பெண்ணெய் கரைசல் வந்து ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டோம் அப்படின்னா பூச்சி தாக்குதல் வராமையும் இருக்கிறதுக்கு இது ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குங்க. நாம வச்ச கொடி வளர்ந்து பந்தல தொட்டதுமே two G cutting three G cutting அவசியம் பண்ணணுங்க. இந்த மாதிரி நம்ம கட்டிங் பண்ணி விடும்போது தான் அந்த கொடி பந்தல் ஃபுல்லாமே கொடி வந்து ஃபுல்லாக படர்ந்து வளரும். நிறைய படரும் போது தான் நமக்கு நிறைய பூக்கள் பிஞ்சுகள் வந்து வைக்குங்க. செடி வச்சு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள்ல பெண் பூக்கள் வர ஆரம்பிச்சிரும். அதுக்கு முன்னாடி வரதெல்லாமே வந்துட்டு ஆண் பூக்கள் தான். இதெல்லாம் வந்து பூத்ததுமே உதிர்ந்து விழுந்துரும். ஸோ நம்ம அதை பத்தி கவலைப்பட தேவையில்லை. பெண் பூக்கள் வந்துருச்சு அப்படிங்கும்போது புளிச்ச மோர் கரைசல் வந்து ஸ்ப்ரே பண்ணி விடலாம். புளிச்ச மோர் கரைசல் இல்லை அப்படின்னா பஞ்சகாவியமோ மீனமிலமோ எது நமக்கு இருக்கோ ஒரு லிட்டர் தண்ணியில அஞ்சு எம்எல் மிக்ஸ் பண்ணி ஃபுல்லா பெண் பூக்கள் மேலெல்லாம் தெளிச்சு விட்டோம் அப்படின்னா அடுத்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள்ல பிஞ்சுகள் ஃபுல்லாமே இறங்க ஆரம்பிச்சிரும். அதே மாதிரி நீங்க பிஞ்சு இறங்குது, அது வந்து காயா மாறுது அப்படிங்கும்போது முதல் வர காயை வந்து எப்பவுமே விதைக்கு விட்டுறாதீங்க. ஃபர்ஸ்ட் வர காய்கள் எல்லாமே ஃபுல்லாமே அறுவடை பண்ணிட்டு கடைசியா நம்ம அந்த மூணு மாசம் பயிர் அப்படின்னா கடைசியா ஒரு ஐம்பது அறுபது நாளுக்கு மேல வரக்கூடிய காய்கறிகள் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நீங்க வந்து விதைக்கு விடும்போது அடுத்த ஒரு மாசத்துல விதை வந்து தயாராயிரும். ஸோ அது இல்லாம நிறைய பேர் கேட்குற கேள்வி பார்த்துட்டீங்கன்னா காய் வந்து ரொம்ப சின்ன சின்னதா வருது அப்படின்னா அந்த மண் வந்து ரொம்ப இறுக்கமா இருக்கு, மண் கலவையில மண் ரொம்ப இறுக்கமா இருக்கு அப்படின்னா காய் வந்து சின்னதாக தான் இருக்கும், ஆனால் ரொம்ப சீக்கிரமாவே முத்தியும் போயிருங்க. அதனாலதான் மண் கலவை எப்பவுமே லூஸா போடுங்க அப்படின்னு சொல்றது. ஸோ இதே மாதிரி நிறைய அறுவடை பண்ணணும் அப்படின்னா நம்ம அந்த டூ ஜி க கட்டிங் பண்ணும்போதே நமக்கு வந்து நிறைய பிரான்ச்சஸ் வச்சிரும். ஸோ இதுவே வந்துட்டு நமக்கு நிறைய அறுவடைக்கு ரொம்பவே ஈஸியான மெத்தடுங்க அது. அடுத்ததா நீங்க வந்துட்டு நல்லா வளர்க்கணும், நிறைய அறுவடை பண்ணணும் அப்படின்னா இதுக்கு தேவையான வெயில் வந்து கண்டிப்பா தேவை. ஸோ இந்த டைம்ல வந்துட்டு உங்களுக்கு வந்து வெயிலும் கம்மியாக தான் இருக்கும். எல்லா கிளைமேட்டுமே கலந்துருக்கறனால இருக்கக்கூடிய கிடைக்கக்கூடிய வெயில் எல்லாமே அந்த செடிகளுக்கு படணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரியான கொடி வகை காய்கறிகளை நல்லா வெயில் படுற மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ்ல வந்து வைங்க. அந்த ஷேட் நெட்டுக்குள்ளெல்லாம் நம்ம வந்து வைக்க தேவையில்லை. நல்லா வெயில் படுற மாதிரியான ஓப்பன் ஸ்பேஸ்ல வச்சாலே போதுமானதாக இருக்கும். நிறைய வந்துட்டு காய்கள் பிடிக்கும், நல்லா செடியும் ஹெல்த்தியாக இருக்குங்க. ஸோ இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்கனாலே போதும். நாம ஒரு கொடி ரெண்டு கொடி போட்டோம் அப்படின்னாலுமே நம்ம வந்துட்டு நமக்கு தேவையான அறுவடை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.